இரவு நேரத்தில் தூங்க செல்வதற்கு முன்பதாக இந்த 6 சுன்னத்துகளை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இரவு நேரத்தில் நிம்மதியான தூக்கம் நமக்கு வேண்டும்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த 6 சுன்னத்துகளை நிச்சயமாக நாம் பேணிக் கொள்ள வேண்டும். முதலாவது சுன்னத்து, தூங்க செல்வதற்கு முன்பதாக நாம் நிச்சயமாக ஒது செய்து கொள்ள வேண்டும். எனக்கு பெரும்பாலும் தூங்க போகும்பொழுது நம்ம பாத்ரூம் போயிட்டு அப்படியே வந்து தூங்கிறோம். ஒது செய்யறது இல்ல, மிகப்பெரிய தப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்து விட்டு தூங்குனாங்க இரவு நேரத்துல. நாமும் இன்ஷா அல்லாஹ் இரவு நேரத்துல ஒது செய்துதான் தூங்க வேண்டும். இரண்டாவது மிக முக்கியமான சுன்னத்து, இரவு நேரத்தில் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கணும். இரவு நேரத்தில் நம்ம ஆயத்துல் குர்சி ஓதி தூங்கணும் என்பதாக சொன்னா எந்த விதமான கெடுதியையும் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு நெருங்க விட மாட்டான். ஏனென்று சொன்னால் யார் இரவு நேரத்திலே தூங்குறதுக்கு முன்பதாக ஆயத்துல் குர்சி ஓதிவிட்டு தூங்குகிறார்களோ அல்லாஹ் ஜல்லேஷானு தஆலா பாதுகாப்பிற்காக, இரவு முழுக்க பாதுகாப்பிற்காக ஒரு மலக்கை அல்லாஹ் நியமிக்கிறான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு மலக்கு நமக்கு பக்கத்துல பாதுகாப்பா நின்றார்னா எதுவுமே நமக்கு தீண்டாது இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது சுன்னத்து, இரவு நேரத்திலே தூங்க போகிறதுக்கு முன்னாலே 3 குல் சூறாக்கள் ஓதணும். குல் அவுது ரப்பின் நாஸ், குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த 3 சூறாக்களை மும்மூன்று முறை நம்ம ஓதிட்டு நம்ம தூங்கிடணும் இன்ஷா அல்லாஹ். இதுவும் சுன்னத்தாக இருக்கிறது. நான்காவதாக நம்ம தூங்க போற அந்த போர்வை, மேல போத்த போற போர்வை, அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய பெட்ஷீட் எல்லாமே நல்லா உதறி விட்டு தூங்க வேண்டும். இதுவும் சுன்னத்தாக இருக்கிறது. ஐந்தாவதாக நம்ம தூங்கும் பொழுது வலது பக்கமாக தூங்கணும். பெரும்பாலும் நம்ம இடது பக்கமாக தூங்கிடுவோம், ஆனா வலது பக்கமாக தூங்கணும், அதுதான் சுன்னத்தாக இருக்கிறது. ஆறாவதாக தூங்குறதுக்கு முன்னாலே சூரத்துல் பக்ராவுடைய இறுதி 2 ஆயத்துகள், ஆமனர் ரசூலு லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, இந்த இறுதி 2 ஆயத்துகள் ஓதிவிட்டு தூங்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தூங்கும் பொழுது சூரத்துல் பக்ராவுடைய இறுதி 2 ஆயத்துகள் ஓதி விடுவார்களோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த 2 ஆயத்துகள் அவர்களுக்கு போதுமானதாக ஆக்கி விடுவார் என்பதாக சொன்னாங்க. எல்லா விதமான பலா முசீபத்தை விட்டு நம்மளை அல்லாஹ் பாதுகாத்துருவான். அதே மாதிரி நம்ம தூங்குறதுக்கு முன்னால துவா ஓதிடணும். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா என்பதாக துவா ஓதிடணும். அதே மாதிரி தூங்கி எந்திரிச்சதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்ற துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த சுன்னத்துகளை பேணக்கூடிய பாக்கியம் தந்தருள்வானாக. ஆமீன்.